நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள், குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். சோ சனியை விட குரு பகவானுடைய அசுவ பலன்கள் அதிகம். தண்டனை கொடுப்பதுல பாரபட்சம் பார்க்காத ஒரு கிரகம். அதனாலதான் நீதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சனி பகவான். அதனாலதான் சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் வக்ரம் அடைய போறார். அந்த வக்ரம் அடைகின்ற காரணத்தினால அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறப்போகுது. சோ அடையாளமே மாறப்போது, ஆசையும் நிறைவேறப்போது. இன்றைய பதிவுல சனி பகவானுடைய வக்ரத்தினுடைய பலன்களை பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே ragu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுன்னா அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, எங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் எப்ப நடக்கும், நடந்துராதா அப்படின்னு வாழ்க்கையினுடைய வழிமேல் விழுவித்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய எதிர்பார்ப்பு ஒரு 4 விஷயம், 4 ஆசைன்னு சொல்லலாம். அது நிறைவேறப் போகுது, பூர்த்தி அடைய போகுதுங்க. காரணம் சனி பகவானுடைய வக்ரம். உங்களுடைய விருச்சிகத்திற்கு 5ஆம் இடம் மீனம், மீனத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சோ 5இல் சனி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி. சோ இந்த பிரிவுல என்ன ஒரு இமேஜ், என்ன ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய வீடு 5ஆம் வீடு. அதுல சனி பகவான் அமர்ந்திருந்து ஒரு முட்டுக்கட்டா போட்டிருக்காரு, ஒரு பிளாக் பண்ணியிருக்கிறார். சோ அப்படிப்பட்ட சனி பகவான் July 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வக்ரம் அடைய போறார். வக்ரம்னா என்னங்க? ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து செல்லும், சூரியனுடைய எதிர்ப்பு விசையின் காரணமாக பின்னோக்கி நகர்ந்து செல்றதான் நம்ம வக்ரம்னு சொல்றோம். ஒரு நல்ல கிரகம், சுப கிரகம் குரு பகவான் வக்ரம் அடைந்தால் நல்லதை அவரால் பண்ண முடியாது. அதே போல ஒரு அசுப கிரகம் சனி பகவான் வக்ரம் அடைந்தால் கெட்டதை அவரால் செய்ய முடியாது. அப்போ கெட்டதை செய்ய முடியலனாலே, நடக்கலைனாலே அது நல்ல விதமான யோகம் தானே. அப்படி உங்களுடைய காரியங்களுக்கு இருந்த தடை, கெடுதல் விலகுது. சோ அதன் மூலமாக July 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை விருச்சிக ராசிக்காரர்களுடைய எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் நிறைவேறும். இது 5ஆம் வீட்டுல நிகழுது. சோ 5ஆம் வீடுன்றது என்னென்ன, அதனால என்னென்ன பலன் கிடைக்கும்? முதல்ல காதலுங்க. 5ஆம் வீடு அப்படின்றது காதல். அது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைவேறாத காதல். சோ பிரிந்த காதல், இது அனைத்தும் ஒன்று சேரும். சோ பிரிந்த காதல் மீண்டும் ஒன்று சேர்றதற்கும், பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று இணைவதற்கும், உங்களுடைய வாழ்க்கை துணையிட்ட எதிர்பார்த்த காதல் அந்யூன்யம் கேரிங் கிடைக்கிறதுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் இந்த சனியுடைய வக்ர காலகட்டங்கள் 138 நாட்கள். அதே போல காதல் கல்யாணத்துல போய் முடிகிறதுக்கு வாய்ப்பு சூப்பரா இருக்குங்க, பயன்படுத்திக்கங்க. ஸோ எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட நீங்க எதை எதிர்பார்த்தீர்களோ அது கிடைக்கும். ஸோ காதல் ஆசை அப்படின்றது நிறைவேற போதுங்க. ஸோ அடுத்தபடியா குழந்தை ஆசை. கண்டிப்பா குழந்தை பாக்கியத்தை ரொம்ப காலகட்டமா எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குழந்தைக்கு காரக கிரகம், புத்திர காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 8ஆம் வீடான மிதுனத்துல அமர்ந்திருக்கிறார். ஸோ குரு பலன் இல்லையே, அப்போ ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். ஸோ சனி வக்ரமாக அடையக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது நவம்பர் 28 வரை சனி பகவான் வக்ரம், இந்த ஒரு காலகட்டத்தில் அக்டோபர்ல குரு வக்ரமும் ஏற்படுது. அப்ப அந்த குரு பகவான் வக்ரம் அடைந்து எங்க வராரு? அதிசாரம் பெற்று கடகராசியில வந்து வக்ரம் அடைகிறார். ஸோ இந்த ஒரு காலகட்டம் 9ஆம் வீட்டுக்கு குரு வந்துருவார். அப்போ நிச்சயம் இந்த சனி வக்ர காலகட்டத்தில் குருவுடைய அதிசாரம் சேர்ந்து நடக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் பெறுதலையும் இருக்கக்கூடிய சிக்கல் விலகுது. நிச்சயம் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே நேரத்துல குழந்தை பாக்கியம் மட்டுமா கிடைக்கும் அப்படிங்கன்னா, உங்களுடைய பிள்ளைகள் வழியில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் நடக்கணும், உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல்நிலை சரியாகணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்து உட்காந்துருப்பீங்க இல்லையா, உங்களோட வேண்டுதல் வச்சிருந்துருப்பீங்க இல்லையா, அந்த வேண்டுதலுக்கு தெய்வம் செவிசாய்க்கும். தெய்வம் அந்த கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்க போதுங்க. ஸோ கண்டிப்பா பிள்ளைகள் வழியில் இருந்தா அனைத்து தடைகளும் விலகும். சரிங்களா? அதே போல உங்ககிட்ட பேச மாட்டாரா, உங்ககிட்ட பிரிஞ்சு போயிட்டாரே, அப்படிப்பட்ட பிள்ளைகள் உங்களிடம் பேசி பழகக்கூடிய, மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தபடியா மூன்றாவது, இந்த ஐந்தாம் வீடு அப்படின்றது புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியது. அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேலை விஷயத்தில் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. வேலையில ஒரு ப்ரொமோஷன், வேலையில ஒரு நிரந்தரம், வேலையில ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பதவி உயர்வு, வேலையில ஒரு ஃபுல் திருப்தின்னு சொல்லிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பட போகுது. ஸோ வேலையில ஓகே, எனக்கு வந்து சூப்பர், நல்லா இருக்கு இப்போதைக்கு எனக்கு வேலை அப்படின்ற அளவுக்கு ஒரு பொசிஷன் அமர்ந்துருவீங்க. வேலையில இருந்த ப்ரெஷர் குறையுங்க. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் இருக்கு, ப்ரெஷர் இல்லாத ஒரு இது. ஸோ வேலையில் எதிர்பார்த்த இடம் உங்களுக்கு கிடைச்சிடும். சரிங்களா? அதுக்கடுத்து நான்காவது, ஸோ இந்த ஒரு நேர காலகட்டம் சனி பகவானுடைய வக்ர காலகட்டத்தில் ragu நாள்ல இருக்கிறார், உங்களுடைய விருச்சிகத்துக்கு நாள்ல இருக்கிறார். ஸோ அதை நோட் பண்ண வேண்டிய விஷயம். மேலும் சனி பகவானுடைய பார்வை 10ஆம் பார்வை என்பது உங்களுடைய விருச்சிகத்துக்கு இரண்டாம் வீடான தனுசு ராசியில வந்தது. இப்ப வக்ரம் அடைந்திருக்கனால சனியுடைய பார்வையில் மாற்றம் உண்டு. அப்படி பார்க்கும்போது இந்த நான்காவது நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு பலன் என்னன்னா, வீடு, கார், வண்டி, வாகனம் மற்றும் ஆசைப்பட்ட ஒரு பொருள் வாங்குவீங்க. உங்களுடைய ஆசை கனவு வீடுன்னு சொல்லலாம். அப்படி விட ரொம்ப நாள் ஆசைப்பட்ட அந்த கனவு வீட்டை வாங்குறதுக்கு கிட்டுறதுக்கு வாய்ப்புண்டு. அல்லது ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு பொருளை இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு பொருள் சொல்லலாம், பணம் காசு அதிக செலவழிக்கக்கூடிய ஒரு பொருள், அந்த ஒரு பொருளை நீங்க வாங்கிடுவீங்க. அல்லது கார், வண்டி, வாகனம் வாங்குவீங்க. அல்லது உங்களுடைய தொழிலுக்கு அல்லது வேலைக்கு தேவையான ஒரு விஷயத்த வாங்கிடுவீங்க. சரிங்களா? ஸோ அது கண்டிப்பான முறையில் நடக்க போகிறது. அல்லது ஒரு புதிய தொழில் கான்ட்ராக்ட் அல்லது ஒரு வேலை சம்பந்தமான ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு. இது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நடக்கும். ஸோ இதுக்கு அடுத்தபடியா மிச்ச பார்வைகள் இருக்கு இல்லையா? சனிவானுக்கு 3 7 பார்வை உண்டு. 3 7 10, 10ஆம் பார்வை பத்தி சொல்லிட்டேன். 3 7, மூன்றாம் பார்வையா சனி பகவான் ரிஷபராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்ப வக்ரம் அடைந்தனால சனி பார்வை கொஞ்சம் மாறுகின்ற காரணத்தினால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அது ஏழாம் வீடு அமைறதுனாலையும் நிச்சயம் புதிய நண்பர்கள், புதிய உறவுகள் கிடைப்பார்கள். நண்பர்கள்ட்ட உறவுகள்கிட்டையும் உங்களுக்கு ஏற்பட்ட சில காரியங்கள் அசௌகரியங்கள் இனிமே சரியாகும். கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நட்பும் உறவும் இனி நல்ல விதமாக பழகும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி உதவியும் அவர்கள் புரிவார்கள். சரிங்களா? நீங்க கஷ்டப்படும் போது தோள் கொடுக்கக்கூடிய அந்த தோழர்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிருவாங்க. புதிய தொழில் ரீதியான ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. திருமணம் நிச்சயமான முறையில் நடந்தேறும். அடுத்தபடியா ஏழாம் பருவியா கன்னிராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த கண்ணியில் இருந்த ketu விலகிட்டார். ஸோ உங்களுடைய விருச்சிகத்துக்கு அது 11ஆம் வீடாக அமையுது. அப்போ லாப பணம், பணம் வரக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். தடையின்றி பணம் வந்து சேரும். சரிங்களா? பணம், உங்களுடைய பணம் யார்கிட்ட மாட்டிட்டு லாக் ஆகிருக்குது அப்படின்னா அந்த லாக் ரிலீஸ் ஆகும். ஸோ பணம் அடைபட்ட பணம் இனி தடையின்றி வந்து சேரும். அதாவது நான் பணம் சேர்த்து வச்சிருக்கேன், கல்லாப்பட்டியில் அடைச்சி வச்சிருக்கேன், ஆனால் சாவி தொலைஞ்சு போச்சு இப்படின்னு விழிக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனை சரியாகும். கண்டிப்பா பண பிரச்சனை, வரவேண்டிய பணம் இனி உடைந்து தடை காரியமின்றி உங்களுக்கு வந்து சேரும். அந்த தடையை கொடுத்த சனிவனுடைய பார்வை மாறுகிறது. ஏன்னா சனிவன் வக்ரம் அடைகிறார். ஸோ ஆக மொத்தம் பணத்தட்டுப்பாடு நீங்க போகுது, பணத்துல இருந்த லாக் உடையுது. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இந்த சனிவான் ஐந்தாம் வீட்டுல தான் வக்ரம் அடைகிறார். அதை மறந்துறாங்க. அப்போ ஐந்தாம் வீட்டுல இருந்து வக்ரம் அடைகிறதுனால உங்களுடைய பெயருக்கு ஒரு இழுக்கு, உங்கள் மீது ஒரு குறை, உங்கள் மீது ஒரு பழிச்சொல், உங்கள் மீது ஒரு அவச்சொல் அப்படின்னு போட்டிருந்தா அது அனைத்தும் நீங்கும். நீங்க ஒரு துரதிருஷ்டசாலி அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த உறவுகள் நண்பர்கள் மத்தியில நீங்க ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பை இந்த சனியோட வக்ரம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அது வழியில் புதியதொரு வாழ்க்கை, புதியதொரு வேலை, புதியதொரு பதவி, அதே போல பணம் வரக்கூடிய விஷயத்தில் ஒரு சிக்கல் இருந்தால் அது சிக்கல்லாம் உடைஞ்சு உங்க கைக்கு பணம் வந்து சேரும். பணத்தோடு அந்தஸ்தும் சேர்ந்து வந்து சேரும். சரிங்களா? இவை அனைத்திற்கும் சனியோட வக்ர காலகட்டம் சாதகமாக இருக்கும். நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், சனிவன் வக்ரம் அடையும் போது தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிராதீங்க, கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு. அதே போல பழைய விஷயத்த, பழைய உறவுகளையும் பழைய விஷயத்தையும் நினைச்சு பார்க்கறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கையில் தெரிந்த ஒரு விஷயத்த கையில வச்சுக்கிறது, அதாவது தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை செஞ்சவனும் கெட்டான்னு சொல்லுவான். அதே போல உங்களுடைய ப்ரொஃபஷனல், உங்களுடைய வேலை, இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறது, புதியதொரு தொழிலில் புதியதொரு வேலையில காலடி எடுத்து வைக்காம இருக்கிறது நல்லது. சரிங்களா? மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் நிச்சயம் இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்க செவ்வாய் பகவான், அதாவது முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை தவறாம பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? சோ நல்லது. நாம் இன்றைய விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.